ஆர் செல்வராஜன் ஒரு ரைட்டர் இருந்தார் சார்.
ஆ.
எத்தனை படம் எடுத்தார்? பாரதி ராஜாவோட படங்களுக்கு அவ எல்லா படத்துக்கும் அவர் தான் கதை கொடுத்தார். ராசையான்னு ஒரு படம் வந்துச்சுல, பிரபுதேவா படம், அதுக்கு அவர் தான் கதை கொடுத்தார்.
ஆமா.
பல படங்களுக்கு. இப்போ மணிரத்னம் அலைப்பாயுதேன்னு ஒரு படம் எடுத்தார்ல, அவரோட லயனை தான் வந்து ம- மணிரத்னம் டெவலப் பண்ணி வந்து அலைபாயுதேன்னு படம் எடுத்தாரு.
அதுக்கும் அவர்.
ஸோ நல்ல எழுத்தாளர்கள் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து தூயவன் சார் இருந்தாரு, கலைமணி சார் இருந்தாரு, கலைஞானம் சார் இருந்தாரு. அன்னைக்கு வந்து மகேந்திரன் சார் கதை எழுதுவாரு.
கலைஞானம் வந்து ஆக்சுவலா ரைட்டர் கம் ப்ரொடியூசரும்.
இல்ல, கலைஞானம் சார் வந்து பேசிக்கலா ரைட்டர். அதாவது வந்து பேசிக்கலா வந்து திரைப்படங்களுக்கு கதை எழுத தான் கலைஞானம் சார் வந்தாரு.
ஆ. ஐயா தேவரையாவோட தானே இருந்தார் அவரு.
ஆமா, தேவர் ஐயா அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா தேவ தேவர் பிலிம்ஸ்ல வந்து கதை இலாக்கானே ஒன்று வச்சிருந்தாங்க. நீங்க கேக்குறீங்க பல படங்கள் எப்படி வெற்றி அடைஞ்சாங்க.
ஆ.
தேவர் வந்து பல படங்கள் வெற்றி படங்களா கொடுத்துட்டே இருந்தாரு, தொடர்ந்து வெற்றி படங்களா கொடுத்துட்டே இருந்தாரு. எப்படி முடிஞ்சிச்சு? ஒரு ஆட்டுக்கார அலமேலு எப்படி கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கதை இலாக்கான்னு ஒன்று இருந்துச்சு.
ம்.
அந்த கதை இலாக்கால என்ன அப்படின்னா அவங்க வந்து எ- எங்க அப்பா வரைக்கும் இருந்திருக்காரு. எங்க அப்பா டைரக்டர் எம் பாஸ்கர், பைரவி படத்தினுடைய இயக்குனர், ரஜினிகாந்த் அதுல தான் ஹீரோ நடிச்சாரு.
ஓகே. ஆ. கிரேட்.
கலைஞான சார் இருந்திருக்காரு, தூயவன் சார் இருந்திருக்காரு, மகேந்திரன் சார் இருந்திருக்காரு. இன்னும் வந்து பாலை பார்த்தீங்கன்னா டி என் பாலுன்னு ஒரு டைரக்டர், சட்டமென் கையில்னு ஒரு படம் பண்ணாரு.
ஆ.
ரொம்ப ஏர்லி டேஸ்லேயே அந்த படம் வந்த கொஞ்ச நாள்லயே இறந்து போயிட்டாரு. ஸோ அவர் இருந்திருக்காரு. இந்த மாதிரி வந்து இவங்க எல்- இவங்க கலைமணி சார் இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் எப்படின்னா கதைகள் விவாதம் பண்ணாங்க. இவங்க எல்லாருமே சினிமாவை நேசிச்சு வந்தாங்க. சினிமாக்காண்டியே வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சாங்க.